மீனா முத்துவுடைய கதையை கேட்டு கண்கலங்கி நிற்க, அட விடு மீனா, இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன், இதுக்கப்புறம் இதை பற்றி யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, இவ்வளோ பெரிய விஷயத்த நடந்திருக்கு, ஆனால் நீங்கள் இது எதுவுமே நடக்காதது போல் எப்படிங்க அவ்வளோ ஒரு சகஜமாக இந்த வீட்டில் உங்களால் இருக்க முடியுது? அதுவும் உங்கள் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் உங்களால் மட்டும்தாங்க நிற்க முடியுது அப்படின்னு சொல்ல, அவனை மாதிரி என்னால் இருக்க முடியுமா மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா கிட்ட சொல்லிட்டு முத்து கீழே போக மீனா கவலையோடையே அங்கே வானத்தை நோக்கி பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. பொழுது விடிது. பொழுது விடிஞ்ச கையோட மீனா வந்துட்டு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போது வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் பரபரப்பாக இருந்துகிட்டு இருக்க நேரம் அந்த நேரத்தில் விஜயா வந்துட்டு பார்வதியை பார்க்கறதுக்காக கிளம்பி யோகா கிளாஸ்க்கு போகணும்னு அவசரமாக கிளம்பி போக, பரசுவை பார்க்கறதுக்காக அண்ணாமலையும் வெளியில கிளம்பி போக, வீட்டில் ஸ்ருதி ரவி ரெண்டு பேருமே இங்கே மீனா கிச்சனில் நிற்க, அண்ணி நாங்கள் வெளியில சாப்பிட்டுக்கிறோம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அண்ணி அப்படின்னு சொல்ல, சரி என்னால் இன்னைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியல, சாரி ரவி அப்படின்னு சொல்லும்போது, அட என்ன நீ இதுக்கெல்லாம் போய் எங்ககிட்ட சாரி கேட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு இங்கே ரவி ஸ்ருதி ரெண்டு பேருமே போகிறாங்க. வெளியில் போய் கிளம்பி போயிடுறாங்க. மீனா தான் சமையல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்தால் அங்கே எதிரில் வந்துட்டு மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே வரதை வந்துட்டு மீனா பார்க்குறாங்க. மீனா எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்று பார்த்துட்டே இருக்க, வா ரோஹிணி நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் டைனிங் டேபிளில் உட்காரவும் செய்கிறாங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு வர வரைக்குமே மீனா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கிளம்பி இங்கே ஒர்க்குக்கு போகணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு வெளியே வரும்போது, ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு மனோஜை பார்த்து சொல்ல, மனோஜும் அப்படியே எங்கள் மீனா பக்கம் வராரு. என்ன விஷயம்? எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை, நான் இன்னைக்கு கிளைண்ட்டை போயிட்டு பார்க்கணும், ரொம்ப நேரம் ஆச்சு மீனா, நீங்களும் என்ன பேசணும், எதுவாக இருந்தாலும் நேற்றே பேசியிருக்கலாம், இல்லைனா இன்னைக்கு நைட்டு பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வா மனோஜ் கிளம்பலான்னு சொல்ல, நான் பேசணும்னு சொன்னேன், கொஞ்சம் அமைதியாக நிற்க முடியுமா அப்படின்னு கேட்க, மீனா வந்துட்டு என்ன பேச போறான்னு தெரியலையே, முத்து ஏதாவது சொல்லியிருப்பானா அப்படின்னு நினச்சிட்டு நின்றுட்டே இருக்காங்க. மனோஜ் கேட்குறாங்க, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? இந்த முத்து தான் ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை மூக்க நுழைச்சிக்கிட்டு என்னையே இந்த வீட்டில் அடிவாங்க வைக்கிறது வேலையாக வச்சிட்டு இருக்கான், அடுத்து நீ என்ன பண்ண காத்துட்டு இருக்கன்னு சொல்ல, எனக்கு என்ன, உன்னை மாதிரி பொய் சொல்லி திருடி மற்றவங்களை ஏமாற்றி வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் நான் அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ விரும்பவே மாட்டேன்னு சொல்ல, மீனா கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்க ரோஹிணி சொல்ல, இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கறதே பெரிய விஷயம் தாங்கன்னு சொல்ல, எப்பயிலேருந்து மீனா இந்த வீட்டில் நீங்கள் இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிங்க? வீட்டில் அங்குளும் ஆண்டி இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க. முதல்ல வீட்டுக்கு அங்குள் ஆண்டி ரெண்டு பெண்ணை வரட்டும், அவங்க கிட்ட நான் நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்கன்றத சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, இப்போவே வேணாலும் சொல்லுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா வந்துடுறாங்க. என்னம்மா பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போனேன்னு சொல்லிட்டு கிளம்புனேன்னு சொல்ல, ஆமாண்டா பார்வதி என்கிட்ட ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து வச்சிருந்தா அதை எடுத்துட்டு போகாம மறந்துட்டு போயிட்டேன்டா. ஆமா என்னாச்சு, ஏன் இன்னும் நீ வேலை கிளம்பாம நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, இங்க பாருமா மீனா வீட்டில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து என்னை ரொம்பவே கேள்வி கேட்டு நிற்க வச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏய் என்னடி இப்போ உனக்கு என்னடி பிரச்சனைன்னு அங்கே விஜயம் வரும்போது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தான், பிரச்சனை இனிமேல் இந்த வீட்டில் வரக்கூடாதுன்னு பேசுறதுக்காக தான் நான் இவரை நிற்க சொன்னேன்னு சொல்லும்போது, என் பையனை பார்த்தா இந்த வீட்டில் பிரச்சனை பண்ணுற மாதிரியே உனக்கு தெரியுதான்னு சொல்லும்போது, ஆமாம் இல்லைன்னு வேற நீங்கள் சொல்லுவீங்களா, பிரச்சனை பண்ணுறதுக்கு தானே இவர் இருக்காரு, வீட்டில் எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒன்று பேசி பிரச்சனையை பெருசுப்படுத்திட்டே தானே இருக்காரு, இனி என் புருஷன் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் இவருக்கு நல்லது, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்ல, அப்படி இருந்து உன் புருஷனுக்கு தானே நீ சப்போர்ட் பண்ணி நிற்பேன்னு சொல்லும்போது, ஆமாம் அவருக்கு கிடைச்ச அம்மா நல்ல அம்மாவா இல்லை, ஆனால் மனைவியாவது அவருக்கு ஒரு அம்மாவாகவும் அதே நேரத்தில் அவருடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தியாகவும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். புரிஞ்சுக்காதவங்களை பற்றி நான் இனிமேல் கவலைப்பட போகிறதும் கிடையாது. இன்னைக்கு என் புருஷனுக்கு வந்த நிலைமை கிருஷிக்கு வரக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் இந்த அளவுக்கு பாடுபட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே ஆமாம் இவங்களுங்க பாடுபட்டு அப்படியே அந்த பயலை காப்பாற்றியே விட்டுட்டாலும்னு சொல்லும்போது, எல்லாமே நடக்கும் அத்தை, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். ஆனால் அதே சமயத்தில் இங்கே மனோஜ் கிட்ட சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருக்குது. என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் வாழ்க்கை நாசமாயிடும்னு சொன்னதுனால தானே என்னை கல்யாணம் பண்ணிக்காம மண்டபத்துலேருந்து தப்பிச்சு வெளியில வேற எங்கேயோ ஓடி போனேன். உண்மையை சொல்ல போனால் நான் தான் உனக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும், ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்ல, என்ன என்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள் ரோஹிணி பார்த்து கேட்க, ஆமாங்க இவர் மட்டும் அன்னைக்கு என் வாழ்க்கையிலேருந்து தப்பிச்சு போகாமல் இருந்திருந்தா இப்போ இந்த கதையெல்லாம் கேட்டதுக்கு பிறகு இவர் கூட ஒரு வாழ்க்கை நம்மளால வாழ்ந்திருக்க முடியுமான்ல தோணும். தப்பா எதுவும் பேசல ரோஹிணி, நடந்ததை தான் சொல்றேன். என் புருஷன் மேல எந்த தப்பும் இல்லை. தப்பே பண்ணாம ஒருத்தர் எங்க பழியை ஏத்துக்கிட்டு அவர் பட்ட கஷ்டங்களை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னொரு தடவை இந்த வீட்டில் எல்லா தப்பையும் பண்ணின இவர் மட்டும் வாயை திறக்கட்டும், அதுக்கப்புறமா இவருக்கு இருக்கு. ரொம்ப நன்றி, நீங்க மட்டும் என் வாழ்க்கையில இந்த விஷயத்த இந்த முடிவை நீங்க எடுக்காம விட்டுருந்தீங்கன்னா இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கணும். ஆனா அப்படி எதுவும் இல்லாம இன்னைக்கு நான் என் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு முழு முக்கிய காரணமே நீங்க மட்டும்தான் மனோஜ். அதை என் லைஃப்ல என்னைக்குமே மறக்க மாட்டேன். அந்த ஒரே ஒரு சின்ன நன்றி இருக்கிறதுனால மட்டும்தான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு பொறுமையா போறேன். இதுக்கப்புறமா இந்த மீனா இந்த அளவுக்கு பொறுமையா போவான்னு மட்டும் நினைச்சு கூட பார்க்காதீங்க. இனி என் புருஷன் விஷயத்துல தேவையில்லாம தலையிட்டா நான் எடுக்கிற முடிவு வேற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மீனா பேசினதை கேட்ட ரோஹிணியை அப்படியே அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க ரோஹிணியும் கம்பல் பண்ணி கேட்டதுனாலதான் மனோஜ் அன்னைக்கு நைட்டு அங்க எப்படி முத்து வந்துட்டு மீனா கிட்ட கதையை சொன்னாங்களோ அதே நேரத்துல தான் இங்க மனோஜ் வந்துட்டு ரோஹிணி கிட்ட கதையை சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வெறுப்பே இங்க ரோஹிணிக்கு இருந்துகிட்டு இருக்க சமயத்துல ஏற்கனவே இந்த வீட்டில் நம்மளை ஆண்டி மதிக்கிறதுல இப்போ இந்த விஷயம் வேற இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா கடைசி வரைக்கும் இந்த வீட்டில் நானும் மனோஜும் எப்படி இருக்க முடியும்? மனோஜை வெளியே கூட்டிட்டு போறது ஈஸி தான், ஆனால் அதை விட முக்கியமான ஒரு விஷயம் ஆண்டியுடைய சப்போர்ட் மனோஜுக்கு இருந்தே ஆகணும். இந்த வீட்டிலே நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. முக்கியமாக மனோஜை மட்டும் கூட்டிட்டு போய் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. சொத்து இது எல்லாமே இவருக்குன்னு கொஞ்சம் தனியாக வந்ததுக்கு பிறகுதான் நாமளே நினைச்சதை பற்றி யோசிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு மீனா பார்க்குறாங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்காதீங்க, பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, அது இனிமே உங்கள் புருஷன் நடந்துக்கிற விதத்துல தான் இருக்குன்னு சொல்ல உடனே மனோஜ் எகுறாங்க. நானும் என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு ரோஹிணி, பட்டிக்காத பட்டிக்காடு, பூ வித்துக்கிட்டு இருக்கவன், இந்த குடும்பமே பூ வித்து சம்பாதிக்கிற குடும்பம், எனக்கு முன்னாடி எவ்வளோ தைரியமா எப்படி நின்று பேசிக்கிட்டு இருக்கத்த பாரு மனோஜ் சொல்ல, பூ விற்கிறதுனால நாங்கள் என்ன குறைஞ்சு போயிட்டோமா என்ன, மனசாட்சி இதெல்லாமே வேணும் உனக்கெல்லாம், அது இல்லாதப்போ நீ அதை பற்றி பேசக்கூட கூடாது அப்படின்னு சொல்ல, என்ன இப்போவே எல்லாத்தையுமே நான் எல்லார்கிட்டையும் சொல்லணுமா, அவர் என்கிட்ட கேட்டுக்கிட்டது இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு, ஆனால் இதை சொல்லி ஒரு நிமிஷத்துல உனக்கு இருக்க மரியாதையை என்னால் கெடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு மீனா சொல்லும்போது விஜய் அப்படியே ரோஹிணி வந்துட்டு ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம உங்க காலில் வேணாலும் விழுகிற மீனா, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்க. விஜயா பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. என்னடா நடக்குதுங்க, அவ என்னமோ சொல்றேங்கிறா, இவ என்னமோ சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா, அப்படி என்னதான் இருக்கு, என்னதான் விஷயம், தயவு செஞ்சு யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல மனோஜ் வாயை மூடிட்டு நிக்கிறாரு. மனோஜ் கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்ல, இல்ல ஆண்டி, இந்த நடந்த பிரச்சனையை பத்தி தான் மீனா பேசிக்கிட்டு இருக்காங்க. நேத்து மனோஜ் அடி வாங்கின மாதிரி திரும்பவும் ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நானும் கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்றேன். நான் மனோஜுக்காக தான் காலில் விழுந்த ஆண்டி அப்படின்னு சொல்ல, இவ காலையெல்லாம் போய் இவ விழுறா, என்னத்த சொல்றது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான ஆட்கள் தானே அப்படின்னு விஜயாவும் நினைக்க, விஜயாவும் சொல்லும்போது அதுக்கு மீனா சொல்றாங்க, இல்லத்த அது மட்டும்தான் இல்லை, நாங்க என்னைக்குமே மற்றவங்களை காயப்படுத்தி வாழ்ற வாழ்க்கையை வாழவே மாட்டோம். எங்களால மற்றவங்க சந்தோஷப்படுறாங்களா, அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கா, அதை பத்தி மட்டும்தான் யோசிப்போம். மற்றபடி மற்றவங்களுடைய காயப்படுத்தி அதில் வாழ்ற வாழ்க்கை என்னைக்குமே நல்லாவே இருக்காது, அதுதான் உண்மையும் கூட. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் அப்படின்னு சொல்ல இங்க விஜயா பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க. கிருஷை பத்தியோ இல்லை என் புருஷனை பத்தியோ இந்த வீட்டில் இனி யாரும் எப்போதும் பேசக்கூடாது. கிருஷிக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல அம்மா கிடைக்காம போனாங்களோ அதே மாதிரி தான் என் புருஷனுக்கும். ரெண்டு பேர் வாழ்க்கையும் ஒரே மாதிரி தான். ஆனால் இங்கே இவர் மாதிரி கிருஷோட படிப்புக்கும் அவன் வாழ்க்கைக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இன்னைக்கு நாம் அனுபவிக்கிற அதே கஷ்டத்தை அவன் வளர்ந்ததுக்கு பிறகு அனுபவிக்க கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறதுனால மட்டும்தான் இந்த அளவுக்கு கிருஷிக்கு நாங்கள் பக்க பலமாக ரொம்ப துணையாகவே நின்றுட்டு இருக்கோம். இது புரியாதவங்களுக்கு புரியவே வேண்டாம், ஆனால் புரிஞ்சவங்க புரியாத மாதிரி நடிச்சிட்டு தான் நிற்பாங்க அப்படின்ற மாதிரி மனோஜை பார்த்து முறைச்சிட்டு அங்கேருந்து மீனா நகர்ந்து போக, இங்கே மனோஜுக்காகலாம் நம்ம மீனா காலில் விலக வேண்டியதாக இருக்கேன்னு நினச்சிட்டு ரோஹிணி அப்படியே டென்ஷனோட மனோஜை முறைச்சி பார்க்குறாங்க. டேய் மனோஜ், நீ முதல்ல கிளம்பு, நான் இவளை பார்த்துக்கிறேன், இவ இப்படிதான் ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்கால, இவ ஆட்டத்தை அடக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜயா முறைச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. மனோஜ் ரோஹிணி வெளியே வர என்ன ரோஹிணி, எனக்காக போய் நீ அந்த பூ கட்டுறவ காலெல்லாம் விழுந்துட்டு இருக்கேன்னு சொல்ல, நேற்று நீ சொன்ன விஷயத்தை கேட்டும் போதே எனக்கு உன் மேலே அவ்வளோ கோவம் வந்தது. அப்படி இருக்கப்போ மீனாவுக்கு கோவம் வராதா? செய்யாத தப்புக்காக ஒரு அவளுடைய புருஷன் பழி ஏற்றுக்கிட்டு போனது அப்படின்னு நினைக்கிறப்போ அது அவளுக்கு கோவத்தை தானே ஏற்படுத்தும். பின்ன என்ன இந்த வீட்டில் இனிமே எல்லா வேலையும் சொல்லி இங்கே மீனாவை நம்ம ஏதாவது செய்கிற மாதிரி இப்பவும் போய் சொல்லிட்டு நிற்க முடியும்னு நினைக்கிறியா? நீ செஞ்ச தப்புக்கு இனி நான் என்னெல்லாம் பண்ணணும்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. பத்தாத்துக்கு இந்த முத்து இப்போ விஷயத்தை மீனா கிட்ட சொல்லிட்டான். மீனா மூலமா அடுத்து இந்த விஷயம் வீட்டில் ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ஸ்ருதிக்கு ரவிக்குன்னு எல்லாருக்கும் நான் பதில் சொல்லிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனோஜை வந்துட்டு திட்டுறாங்க. வீட்டில் கொஞ்சம் அமைதியாக அடங்கிரு. அவங்க கிறிஷ் விஷயத்துல என்ன பண்ணா உனக்கு என்ன, இல்லை நமக்கு தான் என்ன? நீ எந்த விஷயத்தை பற்றியும் யோசிக்காத. உங்கள் அம்மாவுக்காக யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்னு சொல்லி கடைசியில அவங்களே உன்னை வெறுக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திடாத. மீனா இன்னைக்கு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு நாளைக்கு இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் யார்கிட்டயாவது வாயை விட்டாலே போதும், ஆண்டிக்கு அதுக்கு போணுச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல. எனக்கு அந்த வீட்டில் கிடைக்காத மரியாதை உனக்கும் கிடைக்காம போகும். அது கிடைக்கணும்னு நீ நினச்சனா அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மீனா காலில் எதுக்காக இந்த ரோஹிணி போய் விழணும்? அவ அந்த அளவுக்கு யார்கிட்ட இறங்கி போகக்கூடியவ கிடையாதே. ஆனால் மீனா காலில் போய் விழுந்திருக்கானா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கணும். அது என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். இந்த வீட்டில் என்னமோ நமக்கு தெரியாம சில விஷயங்கள் நடக்குது. மீனா இந்த அளவுக்கு நடந்துகிட்ட ஆளும் கிடையாது, நடந்துகிட்டதும் கிடையாது. அப்படி பார்த்தா முத்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான். எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கிட்ட மறைக்கிறாங்க. முக்கியமா மனோஜ். எப்படியாவது இந்த விஷயத்த கண்டுபிடிச்சே ஆகணும், அவன் வாயிலேருந்து உண்மை வரவழைச்சே ஆகணும் அப்படின்னு இங்கே விஜயா நினைக்கிறாங்க. விஜயாவுக்கு இப்போ மனோஜ் மேல சந்தேகம் வந்துடுச்சு ரோஹிணி பண்ண விஷயத்தால. மீனா இனிமேலாவது தன் புருஷனுக்காகவும் அந்த குடும்பத்துக்காகவும் இனி எப்போதுமே நாம் நியாய பக்கம் நிற்கணுன்றதுக்காகவும் இந்த மாதிரியான விஷயங்களை தட்டி கேட்டு நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி ஆதரவை தருவீங்க.